அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா புருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மடக்கும், லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இந்த உலகத்துல இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்கெல்லாம் இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்க அம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாள் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. புத்தாண்டு மற்றும் பிறந்த நாட்கள்ல உறுதிமொழி எடுக்கிறது பொதுவானது. ஆனா அவற்றை நிறைவேற்றது ரொம்பவும் கஷ்டங்க. காலத்தின் பால் தலை வணங்குறேன் என்று சொல்வது அரசியல்வாதிகள் தேர்தல்ல தோல்வி அடைந்த பிறகு கூறுவதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாரும் நான் மாறறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு காம்போவே வராது. மாறாக வாழ்க்கையில என்ன செய்யணும், என்ன தேவை அப்படிங்கறத பத்தி நடைமுறை ரீதியா நீங்க சிந்தனை பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்க வேண்டும் அப்படின்னு திட்டம் தீட்டுங்க. பைக் வாங்குவது, நீட் தேர்வுல தேர்ச்சி பெறறது, குடும்பத்தை கௌரவமா நடத்துறது, கார் வாங்குறது, திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்குறது போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க. ஆனா நான் மாறுகிறேன் அப்படின்னு மட்டும் நீங்க கனவு காணாதீங்க. ஏன்னா அது தோல்வியில முடியுங்க. கடனை வாங்க மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறது வேஸ்ட்டுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கடகம் ராசிக்காரங்க மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போகிறார்கள். இவர்கள் நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலிப்பாங்க. நல்லவர்கள் இவர்கள் பக்கம் வருமாங்க. எதிரிகள் என்ன செய்வது என்று தெரியாம மொழி பிதுங்குவாங்க. அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரமா இருக்கு. முருங்கை மரத்தை முறிக்க முறிக்க அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுபோல கடகம் ராசியை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா கடகம் ராசி வளர்ந்தா அது தனக்கு பயனாவே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால கடகம் ராசிக்காரங்க வியூகம் வகுக்க வேண்டுங்க. முடியாத விஷயங்கள பத்தி யோசிக்காம தைரியமா இறங்குங்க. குடும்பத்திலே அல்லது வெளியிலோ உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்கள பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பிடித்தவர்களுடன் உங்கள் உண்மையான சுவாவத்தை வெளிப்படுத்துங்க. அரசாங்கம் சம்பந்தமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் லாபம் ஏற்படும். கடகம் ராசி ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும். இந்த வருடத்துல பண விஷயங்கள்ல நன்றாக உங்களுக்கு இருக்கும். உறவுகள் மேம்படும். உடல் நலத்தில கவனம் தேவை. கணக்குகளை நீங்களே நேரடியா பாருங்க. பாராட்டுகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் கைகூடும். திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. விரதியில் இருக்கும் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல தென்றல் வீசும். அஷ்டம சனி விளக்குறதுனால பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். விலகியவர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. ஆனா தள்ளிவிட்டவர்களை திரும்பி பார்க்க கூடாது. சுப விரயம் ஏற்படும். ஆள் பார்த்து பேசுங்க, செலவு பண்ணுங்க, நடந்து கொள்ளுங்க. எல்லாரையும் நம்ப வேண்டாம். ஒருத்தன்கிட்ட பேசும்போதும் சரி, பழகும் போதும் சரி, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஆராய்ச்சி பண்ணி பேசுறதும் செயல்படுறதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கடகம் ராசிக்காரங்க ஒரு புது உலகத்தை பார்க்க போறாங்க. கோபம், கெஞ்சுதல், கொஞ்சுதல், நம்பிக்கை போன்ற பழைய விஷயங்களை டெலீட் செஞ்சுட்டு உங்கள பற்றி யாருக்கும் தெரியாத ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்கணும். இதுவரை உங்களை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஆனா இந்த வருடம் கடவுள் உங்களுக்கு ஒரு புதிய லைஃப கொடுத்திருக்கிறாரு. அதனால யாருக்கும் புரியாத அளவுக்கு ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போறாரு. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. கல்யாண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அரசியல்ல போராடி தனக்கென ஒரு இடத்த நீங்க பிடிப்பீங்க. மே மாதத்துக்கு பிறகு நீங்கதான் ராஜா. ஜூன் ஜூலை மாதங்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. வாழ்க்கை சூப்பரா மாறப்போகுது. இந்த வருடத்துல நீங்க தான் செலிபிரிட்டியா இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுது. உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே நீங்க தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உறவுகள் உங்களை மதிக்க போறாங்க.
அடுத்தவங்க செய்ய முடியாது ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உரி விலகாத அம்பு போல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களால செய்ய முடியாது அப்படிங்கிற காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்ல அப்படின்னு உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு எப்பவுமே உறுதுணையா இருக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதங்க பூசங்க ஆயிலுங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. இவங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையுடன் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில வெற்றியடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறத முழுமையா நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க கவலைகளை எப்போதுமே வெளிக்காட்டாம சிரித்த முகத்தோட இருக்கக்கூடிய கடகம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறப்போகுது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமா செய்து முடிக்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்கள் நட்பு கிடைப்பதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும். அடுத்தவர பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்கள்ல நேரடி கவனம் தேவைங்க. தேவையான பணம் தக்க நேரத்துல கிடைக்கும். உத்தியோகத்தில இருக்கிறவங்க மிகவும் கவனமா எதையும் செய்யறது நல்லது. வீண் அழைச்சல் வேலை வழியெல்லாம் இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நிதானமா செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்தில இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது. அந்த புண்ணிய பயணத்தின் மூலமா உங்க குடும்பத்தில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடங்க போகுதுங்க. நம்மளுடைய கடகம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். அடுத்தவரை பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையினர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கலை திறமைக்கான வெற்றிய பெறப்போறீங்க. உங்க வாழ்க்கையில பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேர போகுது. வெளியூர் பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சிய காண போறீங்க. வருமானம் நன்றா இருக்க போகுது. செலவும் அதிகரிக்க போகுது. தொண்டர்களால நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பாடங்கள்ல சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கப் போகுது. கல்வியில உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமா இருக்க போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, நன்றி, வணக்கம்.